உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஸ்வீட்டு தான் பார்க்க போகிறோம். என்னோடய பழைய நினைவுகளை கொண்டு வர ஸ்வீட் இது. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் பருப்பு போலி. ஆனால் பருப்பு போலியை வேறு விதமாக நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் 2 கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை 2 கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரில் ஒரு 5லேருந்து 6 விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டுடலாம். இப்போ குக்கரில் கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மாவு பிசைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப்பு மைதா, 2 கப்பு வந்துட்டு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதே மாதிரி மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு உப்பு வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பிசைய ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம். நம்ம சப்பாத்தி பூரிக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு பிசையணும். ஆனால் ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிக்க வேண்டாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம். ஒரு 1லேருந்து 1.5 கிளாஸ் சேர்த்தாலே போதும். அதுலேயே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இந்த டைப் பருப்பு போலியை வந்துட்டு அம்மா ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருவாங்க. ஸ்கூல்லேருந்து நான் வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு கிழிச்சிட்டு வந்தால் சூடாக போட்டு தவாவில் போட்டு தருவாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி திருப்பி வந்து மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. பிசைஞ்சிட்டு இதோ இந்த மாதிரி இருக்கணும். உங்கள் கையில் வந்து மாவு ஒட்டும், சரிங்களா? அந்த அளவுக்கு இருந்தாலே கரெக்டாக இருக்குது மாவுன்னு அர்த்தம். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மேலே எண்ணெய் தடவிட்டு மாவை ஒரு தட்டு போட்டு மூடி 1/2 an hour மூடி வச்சுருங்க. இப்போ அடுத்தது வந்துட்டு வெல்லம் எடுத்துக்கலாம். நம்ம வந்து 1 கப்பு கடலை பருப்புக்கு 1.5 கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபஸ்ட்டு இடிச்சுக்கலாம். இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கடாய் வச்சு அதில் அந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 கப்பு தண்ணி ஊற்றுனா போதும். வெல்லம் வந்து பாகு வரணும்னு ஒரு அளவு இல்லை, ஆனால் வந்துட்டு வெல்லம் வந்து நல்லா கரையணும், சரிங்களா? அது வரைக்கும் வெல்லம் நல்லா கொதிக்கட்டும்.
மேக்ஸிமம் மண் இல்லாத வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு வெல்லம் இந்த மாதிரி கொதித்து நல்லா அந்த கட்டியெல்லாம் வந்துட்டு கரைஞ்சிடணும். இப்போ ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த பாருங்கள், கடலை பருப்பு நல்லா வெந்திருக்கு. ஸோ இதை வந்துட்டு நம்ம வந்து மிக்சியில் போட போகிறது இல்லை. ஒரு சிலவங்க இதை வந்துட்டு மிக்சியில் போட்டு மையாக அரைச்சிப்பாங்க. ஆனால் நம்ம மிக்சிலெல்லாம் அரைக்க போகிறது இல்லை. இதை எப்படி பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி அந்த கரண்டி வச்சு அப்படியே நம்ம ஸ்மாஷ் பண்ணி விட போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது அந்த பருப்பும் தட்டுப்படும், அதே மாதிரி நல்லா வெந்திருக்கும் இல்லைங்களா பருப்பு. ஸோ டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு அந்த நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிற பருப்பை வந்துட்டு வெல்லம் கரைஞ்சிருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கலாம். நான் 2 கைப்பிடி அளவு கடலை பருப்புக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். ஸோ விசிலெல்லாம் போயிட்டு கரெக்டாக இருக்குது, கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இப்போ அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெல்லத்தோடு சேர்த்தாச்சு. வெல்லம் வந்துட்டு வெல்லமும் அந்த கடலை பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதே மாதிரி நல்ல திக்னஸும் கொடுக்கணும். இந்த மாதிரி திக்காக இருக்கணும், சரிங்களா? இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, மாவும் ரெடி ஆகிடுச்சு, பூர்ணமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மாவு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இட்டிருக்கோம் மாவு. இப்போ இதை வந்துட்டு குட்டி குட்டியாக பால்ஸ் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூரி மாதிரி திரட்டிக்கலாம். கடையிலலாம் வந்துட்டு இப்போ இந்த மாவை நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, இந்த மாவையே அப்படியே கொஞ்சமாக திரட்டிட்டு அதுக்கு மேலே பூர்ணம் வச்சுட்டு அந்த மாவை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே போலி திரட்ட ஆரம்பிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த மெத்தடில் பண்ண போகிறது இல்லை. இப்போ நம்ம பண்ண போகிறது மாவு எடுத்து பூரி மாதிரி ஃபஸ்ட்டு திரட்டிக்க போகிறோம். திரட்டிட்டு அதுக்கு மேலே பூர்ணத்தை வச்சு இன்னொரு பூரி வச்சு நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு உருண்டையில் பூரியை திரட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது உருண்டையிலையும் பூரியை திரட்டிட்டு அந்த ரெண்டாவது உருண்டையில் தான் நம்ம வந்துட்டு பூர்ணத்தை வைக்க போகிறோம். இது வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியும் நான் எப்படி சொல்கிறேன்றது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம கடையில் வாங்குகிற போலி வந்துட்டு மாவாக இருக்கும். அதாவது அந்த பூரணத்தை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதை வந்து வெல்லத்தில் போட்டு செய்வாங்க. ஆனால் இந்த மெத்தடு வந்துட்டு பூரி மாதிரி நம்ம திரட்டி அதுக்கு மேலே இந்த பூரணத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இன்னொரு பூரியை வச்சு க்ளோஸ் பண்ணி தவாவில் போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணும்போது பூர்ணம் வந்து வெளியே வராது, டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு தவா வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினோடனே இதை எடுத்து அதில் வச்சுருங்க. வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் சப்பாத்திக்கு எப்படி பெரட்டி எடுக்கிறோமோ அதே மாதிரி ரெண்டு சைடுமே நல்லா வேகட்டும். சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வயசோட எக்ஸ்பீரியன்ஸ் இது. எங்கள் அம்மா இன்றைக்கி உயிரோடு இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக அம்மா இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பேன்.
ஆனால் அவங்க இதை விட்டுட்டு போன நினைவுகளும் அவங்க சொல்லி கொடுத்த டிஷ்ஷும் தான் நினைவில் இருக்குது. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். உள்ள பூரணம் எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம சாப்பிடும்போது சப்பாத்தி ஃப்ளேவராகவும் இருக்கும், அதே மாதிரி உள்ள ஒரு பூர்ணமாகவும் இருக்கிற மாதிரியும் இருக்கும், ஸ்வீட்டும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த போலியை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடிக்கு இந்த மாதிரியே செய்வீங்க. கண்டிப்பாக இந்த பூர்ணம் போலியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு டேஸ்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.